எல்லாருக்கும் வணக்கம். இங்கே வந்து நான் ஒரு அவுட் சைடர். ஏன்னா எல்லாரும் இலக்கியவாதிகள், எழுத்தாளர்கள். நான் புக்கெலாம் எழுதுனது கிடையாது. ஆம், நரனுக்கும் எனக்குமான பழக்கம் அதை பற்றி கொஞ்சம் சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் இந்த நாவலுக்குள்ளே போகலாம் அப்படின்னு பார்க்குறேன். நாங்கள் ஒரு ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினாலுலேருந்து பழக்கம் எங்களுக்கு. ஆஹ் ஒரு இண்டிபெண்ட் ஃபிலிம் ப பண்ண போன ஒரு ஆஃபீஸில் எதர்ச்சியாக அவரை சந்தித்தோம். அப்போ இருந்து கதைகள் பேசிக்கிட்டு இருக்கோம் டீ கடையில். அவருடைய முதல் சிறுகதை தொகுப்பில் இருக்கக்கூடிய கடைசி கதை ஆஹ் செவ்வக வடிவ பெண்கள், அதுதான் நாங்கள் முத முத பேசின கதை. அப்போ இருந்து கதைகள் பேசிக்கிட்டே இருக்கிறோம். இப்போ இங்கே இருக்கிறவங்கலாம் சொன்னாங்க இந்த கதைகள்லாம் முன்னாடி கேட்டிருக்காங்க. நாங்கள் ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இது ஒரு படமாக பேசினோம். ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இது ஒரு படமாக பேசினோம். அந்த அப்பா வந்துட்டு போகிற அந்த விஷயம், அந்த ரெண்டு பொண்ணுங்க வீட்டில் இருப்பாங்க, அந்த விஷயம் பேசினோம். இப்படி தான் என்னென்னா நாங்கள் நிறைய ட்ராவல் பண்ணுறோம் ஒன்றா அப்போ இருந்து ஆம், அப்படியே ஊர் சுற்றிக்கிட்டே இருப்போம். அவர் எனக்கு என்ன ஒரு பெரிய ஆச்சரியமாக இருக்கும் அப்படின்னா, எப்படி இவ்வளோ வேலைகள் அவரால் செய்ய முடியுது அப்படின்றது எனக்கு ஒரு ஆச்சரியமாக இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த நாவலில் வர மாதிரி டீ கடையோட அந்த கடைசி டீக்கும் காலையில் இருக்கக்கூடிய அந்த மொதல் டீக்கு நடுவில் தான் அவருக்கான டைம். அந்த டைமுக்குள்ளே அவர் இவ்வளோ வேலைகள் செய்துட்ருக்காரு அப்படின்றது ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம். ப்ராபப்ளி மார்ச் சிக்ஸ்த்துக்கு அப்புறம் அவருக்கு நிறைய டைம் கிடைக்கும்னு நினைக்கிறேன். இன்னும் சால்ட்டும் அவருடைய எழுத்துக்களும் வந்து இன்னும் நிறையா வரும். நரன் வந்து ஒரு என்னை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா, அவர் ஒரு ஓல்டு சோல். அவர் ரொம்ப பழைய சோல். அவர் ஒரு வேளை பாஸ்டில் எதையோ வந்து முடிக்காமல் வந்த மாதிரி அதை பற்றின விஷயங்களையவே திரும்ப திரும்ப அவர் பேசிக்கிட்டும் அதை பற்றி எழுதிக்கிட்டும் அப்படியே இருப்பார். நாங்கள் அப்படி தான் பேசியிருப்போம். ஏதாவது ஒரு ஆர்ட் கேலரியில் நின்று பேசிகிட்டு இருப்போம். இல்லைன்னா என்ன பழைய ஃபோட்டோ ஃப்ரேம்ஸ் கலெக்ட் பண்ணுறோம் அப்படின்னு திடீர்னு பார்த்தா ஸ்டோன் டூல்ஸ் கலெக்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சுற்றிட்டு இருப்போம். இப்படி தான் சுற்றிக்கிட்டு இருக்கோம். இந்த இந்த செட்டப் வந்து ரொம்ப நல்லா இருக்குது. ப்ராப்ளி எப்படி இருந்திருக்காங்கன்னா, நரன் ஒரு ஒரு கேவாட் பண்ணி பண்ண மாதிரியும், ஹண்டர் கேதரர்ஸாக இருக்கும்போது நம்ம எல்லாரும் வந்து ப்ராப்ளம் இந்த லைட்லாம் கொஞ்சம் கம்மி பண்ணி மஞ்சள் லைட்டாக இருந்துச்சுன்னா, இல்லைனா ஒரு கேம்ப் ஃபயர் மாதிரி போட்டுட்டு பேசிகிட்டு இருந்தோன்னா இன்னும் நல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். பவா பவா சார் வந்து ஒரு கதை சொல்லுவார். அந்த மாதிரியான விஷயமா அப்படி செட்டப் அந்த மாதிரி தான் இருக்குது. நல்லா இருக்குது இந்த விஷயம். நரன் ஒரு ரைட்டராக, ஒரு போயட்டாக யாரை பற்றி பேசுகிறாரு, எந்த மனிதர்கள் பற்றி பேசுகிறாரு அப்படின்றது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா பார்த்துக்கிட்டு இருக்கோம். நிறைய பேருக்கு வந்து நரன் வந்து இப்போ என்னோடய நண்பர்கள் கொஞ்சம் பேர் வந்திருக்கிறாங்க. அவங்க வந்து ஏழு கடல் ஏழு மலை, அப்புறம் இப்போ கடைசியாக வேட்டை நாய்கள், இதன் மூலயமா அவருடைய எழுத்துக்கள் பார்த்து வந்த சில பேர் இருக்கிறாங்க. எனக்கு என்னென்னா, நரன் அதுக்கு முன்னாடி அவருடைய சிறுகதை தொகுப்புகள், அதுக்கு முன்னாடி அவர் விகடனில் தடத்தில் எழுதிட்டு இருக்க அந்த மாதிரியான ஒரு விஷயம் திரும்ப வருது அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். நரனுக்கு இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டாக நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, அவருடைய அந்த விஷுவல் இமேஜரி, அவரோட டெக்ஸ்டில் இருக்கக்கூடிய விஷுவல் இமேஜரி, அது வந்து சிலருக்கு இப்போ சொன்னார், வெயில் என்ன சொன்னார், கொஞ்சம் அதிகமாக இருக்குது, ஏஸ்தட்டிக்காக இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. எனக்கு என்னென்னா அதுதான் வந்து இன்னும் இந்த ரீடர்ஸை வந்து இன்னும் இமர்சிவான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்குது அப்படின்ற மாதிரியான ஒரு ஒரு விஷயம் நடந்துகிட்டே இருக்குது. ஏன்னா நிறைய பெயிண்டிங்ஸ், நிறைய ஃபோட்டோகிராஃப்ஸ், நிறைய விஷுவல் ஆர்ட்ஸ் பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். அதெல்லாம் ரிஃப்ளெக்ட் ஆகுது அப்படின்னு நினைக்கிறேன் நான் அவருடைய ஒர்க்கில். ஒரு சில விஷுவல் இமேஜரிஸாக இந்த நாவலுக்குள்ளே இருக்கக்கூடிய சில விஷயங்கள் மட்டும் சொல்லிட்டு நான் முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். என்ன அப்படின்னா, ஒரு ஒரு மூத்த கன்னியாஸ்திரி ஒருத்தவங்க, பழைய அந்த சாக்பீஸ் இருக்கக்கூடிய உடன் பாக்ஸ், அதுக்குள்ளே அவங்க அவங்க இறந்து போன பறவைகளுக்கு வந்து ஒரு ஒரு கல்லறை செய்கிறாங்க. ஒரு தேங்காய் சிரட்டை மேலே வச்சு ஒரு சின்ன கிராஸ் வச்சு நூற்றுக்கணக்கான பறவைகளுக்கான ஒரு கல்லறை செய்கிறாங்க. நான் யோசிச்சு பார்க்குறேன், அந்த அது எனக்கு அப்படியே ஒரு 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 காட்சியாக வந்து பதிவாகுது. இதே மாதிரி நிறைய கிணறு ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருக்குது. க நரன்ட்ட க கிணறு சம்மந்தமாக நிறைய கதைகள் இருக்குது. கிணறுக்குள்ளே வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய மனிதர்கள் சம்மந்தமாக நிறைய விஷயங்கள் இருக்குது. எனக்கு அந்த விஷயம் ரொம்ப பொயட்டிக்காகவே இருந்துச்சு. அந்த தண்ணி வந்து மழை பெஞ்சு மேலே வந்துட்டு இருக்கக்கூடிய விஷயம் வந்து ரொம்ப பொயட்டிக்கான ஒரு விஷயமா இருந்துச்சு. சில ஃபேமஸான பெயிண்டிங்ஸ், ஆர்ட் ஒர்க்ஸ், ரெஃபரன்சஸ்லாம் இருக்கிற மாதிரி இருந்துச்சு. ரொம்ப ஃபேமஸாக அந்த பியட்டான்னு சொல்லிட்டு ஒரு ஆர்ட் ஒர்க் இருக்கும், நிறைய ஆர்டிஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க அதை. மேரி வந்து இந்த உயிரற்ற இயேசுவோட உடலை தாங்கி பிடிச்சிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம், அந்த மாதிரியான ஒரு செட்டப் வந்து ஒரு ரெண்டு இடத்துல வருது. ரொம்ப நான் ஸ்பாய்லர்ஸாக எதுவும் சொல்ல, ஏன்னா என்னென்னா ஒரு ஃபுல் போதையில் வாந்தி அடித்து இயேசு வந்து ஒரு சிஸ்டரோட மடியில் வாந்தி எடுக்கிற மாதிரியான ஒரு விஷயம். அது பார்த்தோன்னே அந்த அந்த ஸ்கல்ச்சர், அந்த பெயிண்டிங்ஸ் தான் ஞாபகம் வந்துச்சு. அதே மாதிரி ஒரு கிராமத்தில் ஒரு கருப்பு சாமி, அவரும் வந்து படையெல்லாம் போட்டு சுருட்டு சா சாராயம்லாம் குடிச்சிட்டு அவரும் வந்து ஒரு மாதிரி அழுகுறாரு. என்ன எனக்கான என்ன என்னோட ஊர் மக்கள் யாரும் இல்லையே அப்படின்னு அழுகும்போது அவரும் வந்து அதே சிஸ்டரோட மடியில தான் போய் படுக்கிறாரு. அவங்களும் வாஞ்சி அவருடைய தலையை தடவி கொடுத்து அப்படி பண்ணுறாங்க அவங்க. அப்புறம் விஷுவல்ஸாக வந்து நிறைய ரொம்ப கீ ஃப்ரேம்ஸாக எக்கச்சக்கமாக வச்சுட்டே வர்றாரு அவர். கடைசியாக எனக்கு இன்னொரு விஷயம் என்ன தோணுது அப்படின்னா, அந்த கடைசி சாப்டரில் ஒரு பெண் ஒரு ஒரு பஸ்ஸில் அழைச்சிட்டு வராங்க. ஒரு சிறை கைதி, அவங்க தூக்கு தண்டனை கைதி அழைச்சிட்டு வராங்க. அவங்க கையில் ஒரு புக் இருக்குது, நேட்டிவ் சன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புக்கு. அந்த புக்கை பற்றி நிறைய தடவை பேசியிருக்காரு என்கிட்ட. ரிச்சர்ட் ரைட்டோட புக்கு. சரியான ஒரு பொருத்தமான ஒரு விஷயம். அந்த பொண்ணு கையில் வச்சு வா அந்த வாசிச்சுட்டு வருவாங்க, தூங்கிடுவாங்க பஸ்ஸில், அந்த புக்கு கீழே விழுந்துருது. எனக்கு என்னென்னா வந்து டெக்ஸ்ட் படித்தாலே என்னால் வந்து விஷுவலைஸ் பண்ணாமல் இருக்க முடியாது. நான் வந்து மூமெண்ட்ஸாக, லென்ஸாக, லைட்டிங்காக, கான்ட்ராஸ்ட்டாக இறங்கிடுவேன். அந்த அந்தளவுக்கு அவரோட இதுலேயும் டீட்டெயில்ஸ் இருக்கும். படிச்சுட்டே இருக்க அந்த புக்கு கீழே விழுந்துச்சு. இப்போ நான் வந்து இது விஷுவலைஸ் பண்ணும்போது தோணுது, எப்படி எங்கே ஷார்ட் இருக்குது, கை விலங்கு இருக்குது, கால்லையும் விலங்கு இருக்குது, புக்கு கீழே விழுந்துருச்சு.
ஸோ இப்படி இருக்குமோ அப்படி இருக்குமோன்னு யோசிச்சுட்டு இருந்தேன். அப்புறம் அந்த புக்குக்குள்ளே இருக்கக்கூடிய மெயின் கேரக்டர் யார், அந்த புக்கு என்ன, எதை பற்றி பேசுது அப்படின்னு, அந்த நாவல் எதை பற்றி பேசுதுன்ற அந்த விஷயங்கள் யோசிக்கும் போது பார்த்தோம் அப்படின்னா ஆஹ், அவரும் ஒரு சிறைவாசியை பற்றின ஒரு கதையாக இருக்குது. கடைசியாக கொண்டு வந்து கிளைமேக்ஸ் கிட்ட முடிக்கும் போது அவர் முடிக்கிறாரு, அதே அதே பாதம் இதில் இருக்கக்கூடிய சிறை கைதி வந்து அந்த பாதத்தை முத்தமிடுற மாதிரியான ஒரு விஷயம். இந்த மாதிரி சொல்லிட்டே போகலாம். அவர் புக்கில் ஃபுல்லாக இந்த மாதிரியான விஷுவல் இமேஜரி ரொம்ப ஸ்ட்ராங்காக அவர் ப்ரெசென்ட் பண்ணிட்டு போயிட்டே இருக்கிறாரு. ஆம், அவ்வளோதான் விஷயம், வேற ஒன்றும் இல்லை. பார்ப்போம். Thanks.